அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினான்காம் தேதி, அதாவது முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல எந்தெந்த விஷயங்கள் நமக்கு சாதகமா நடக்கும், எந்தெந்த விஷயங்கள் நமக்கு பாதகமா இருக்கும், நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாளினுடைய நமக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம் என்ன, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். நாளும் பொழுதும் நல்லதாக இருந்தா நமக்கு பிரச்சனை இல்லைங்க. இன்னைக்கு என்ன வேணா நடந்துட்டு போட்டோம். ஒருவேளை நமக்கு சாதகம் இல்லாத ஏதாவது விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா முன்கூட்டியே கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்திருக்கலாமோ அப்படின்னு அடுத்த நாள் வருத்தப்படுறதுக்கு இன்னைக்கே தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு நல்லது இல்லையா? அந்த வகையில இந்த பதிவு உங்களுக்கு தெய்வத்துக்கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு எச்சரிக்கை மணியா செயல்படுங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை நவகிரகங்கள்ல வலிமையான கிரகம் அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். ஸோ இந்த நன்னாள்ல பொதுவா நம்ம எல்லாரும் செவ்வாய் வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே அம்மன் வழிபாடு பெரும்பாலும் செய்வோம். அதே போல செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே முருகப்பெருமானுக்கு வழிபாடு வைக்கிறது சிறப்பு. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு ஜோதிட ரீதியா பாக்குறப்போ சிம்ம ராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யார் தெரியுமா? சப்த கன்னிகள்ல ஐந்தாவதாக காட்சி அளிக்கக்கூடிய வாராகி அம்மனை வழிபாடு செய்ய இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. அது தன்னை நம்புறவங்களுக்கு தீய சக்திகள் கிட்ட இருந்து பாதுகாப்போம், தன்னை நம்புறவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றியும் தரக்கூடியவள் நம்ம இந்த கலியுக தெய்வமான வாராகி அம்மன். இந்த தெய்வத்தை இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க வழிபாடு செய்தீங்க அப்படின்னா வந்த கஷ்டம், இப்போ இருக்கக்கூடிய கஷ்டம், வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே ஒரு கடுகளவு கூட, ஏன் கனவுல கூட உங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாத அளவுக்கு பாதுகாப்பு தருவாங்க. கோபக்காரி ஆனா குணமுடையவள், பாசக்காரி, பகையை தீர்க்கக்கூடியவள். நல்லது நினைச்சு இப்ப இந்த தெய்வத்துக்கிட்ட நீங்க வழிபாடு வச்சீங்கன்னாக்க உங்களுக்கும் நல்லது நடக்கும். ஒருவேளை உங்களுக்கு பாதகத்தை செஞ்சவங்களுக்காக நீங்க இப்ப வழிபாடு வைக்கிறீங்க, எனக்கு அவங்க வந்து துரோகம் பண்ணிட்டாங்க, கடவுளே நீ பாத்துக்கோ அப்படின்னு வழிபாடு செஞ்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு தண்டனை உண்டு. ஆனா அவங்க அவங்க நொந்து போவாங்க இல்லையா, அவங்களுக்கு பாதிப்பு வரும் இல்லையா? அப்போ வந்து ஒரு உயிர் வதையுது, ஒரு உயிர் கஷ்டப்படுது அப்படின்னா அதற்கு உண்டான பாவத்தை உங்க கணக்குல எழுதிடுவாங்க. சோ தெய்வத்துக்கிட்ட போய் இந்த வாராகி அம்மன் கிட்ட வந்து வழிபாடு வைக்கிறீங்க அப்படின்னா என்னோட கஷ்டத்தை போக்கி வைன்னு மட்டும்தான் நீங்க வேண்டணும்.
ஓகேவா? அடுத்தவங்க அழிஞ்சு போகணும், கெட்டு போகணும், எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க, நீ அவனை நீ பார்த்துக்கோ, இப்படி நம்ம ஒரு ஆதங்கத்தில் சொல்லுவோம் இல்லையா, எனக்கு இவ்வளவு கஷ்டம் கொடுத்துட்டு இல்ல கடவுள் உன்னை பார்த்துப்பான், கடவுள் உன்னை சும்மா விட மாட்டான் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அதையே போய் தெய்வத்துக்கிட்டே வேண்டிட்டா கண்டிப்பா நீங்க வேணும்னா அது நடக்கும். இந்த கலியுக தெய்வம் வந்து கண்டிப்பா இந்த வாராகி அம்மன் அவங்க அது தண்டனை கொடுத்துருவா. ஆனா அவங்க படக்கூடிய கஷ்டங்களுக்கு அந்த பாவ கணக்கை உங்களுக்கு சேர்த்துருவா, பாத்துக்கோங்க. ஒருவேளை நீங்க வேண்டக்கூடியவங்க தப்பே செய்யல, ஓகேவா? அப்படி ஒரு வேளை தப்பா வேண்டா அது உங்களுக்கு திரும்பும், இதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த நாள்ல இந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்? நல்லெண்ணெய் தீபமேற்றி அல்லது தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறதுமே சிறப்பு. ஏலக்காயால மாலை சாற்றி வழிபாடு செய்ய துயரங்கள், தீய சக்திகளுடைய தாக்கம் ஏதாவது இருந்தாலும் அது விலகும். இதோட தீய சக்தியுடைய நடமாட்டம் ஏதாவது நம்ம வீடுகள்ல இருந்தாலும் இல்ல நம்ம மீதே இருந்தாலும் அது வந்து விலகும். எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி படைத்தவள் இந்த தாய். சோ பணப்பிரச்சனையை நீக்கி செல்வ வளத்தை அதிகரிப்பாங்க, நினைச்ச காரியங்களை நிறைவேற்றி கொடுப்பாங்க, மன நிம்மதியை கொடுப்பாங்க. இவங்களை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்? தினமும் அல்லது செவ்வாய் வெள்ளிக்கிழமையில, குறிப்பு பஞ்சமி திதியில வழிபாடு செய்யறது சிறப்பு. ஆனா நார்மலா வந்து பார்த்தோம்னாக்கா செவ்வாய் வெள்ளிக்கிழமையில இந்த அம்மனுக்கு உரிய நாட்கள். தீபம் ஏற்றுவதுமே இந்த தெய்வத்துக்கு உரித்தான ஒரு வழிபாடுதான். அதே போல இந்த தெய்வத்துக்கு வந்து மூல மந்திரம் இருக்கு இல்லையா, அதை உச்சரிக்கிறதுமே உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். இதோட இந்த தெய்வத்துடைய வழிபாடு வந்து இப்போ சிறிது காலமா ரொம்ப வந்து ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? பழங்காலம் முதலே வந்து வாராகி அம்மனை வழிபாடு செய்யறது வழக்கத்துல இருந்திருக்கு. ராஜராஜ சோழனே தன்னுடைய தஞ்சை பெரிய கோவில்ல வாராகி அம்மனுக்காக வந்து தனி சன்னதியை வச்சிருக்காங்க. ராஜாக்கள் வந்து போருக்கு போறதுக்கு முன்னாடி வாராகி அம்மனுக்கு வந்து வழிபாடை வச்சுட்டு தான் போவாங்க. ஏன்னா போற காரியம் வெற்றி அடையணும். சோ வெற்றி கொடுக்கக்கூடியவள், எதிரிகளை தும்சம் செய்யறதுக்கான பலத்தை பலத்தை கொடுக்கக்கூடியவள். செல்வ வளம் அதிகமாகனாலையும் இந்த அம்மனை வழிபாடு செய்யுங்க, அதுல மேம்பாடு இருக்கும். சோ ஏமா பர்டிகுலரா இன்னைக்கு வந்து அம்மன் வழிபாடு செய்யறது சிறப்பு, எனக்கு ஏன் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு எதிரிகள் தொல்லை அதிகம், கண் திருஷ்டி அதிகம், கஷ்டங்கள் அதிகம், துன்பங்கள் அதிகம், துயரங்கள் அதிகம். இப்படி நம்ம லிஸ்ட் பெருசா போய்கிட்டே இருக்கு. போதும் போதும்னு கடவுளை சொல்லக்கூடிய அளவுக்கு பிரச்சனை இருக்கு. ஆனாலும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்காகட்டும், நம்மளை பார்க்கக்கூடிய எதிரிகளுக்கா இருக்கட்டும், இவனுக்கு மட்டும் நான் இவ்வளவு இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்க நல்லாவே இருக்கானே, இவளுக்கு மட்டும் இவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டு இவளுக்கோசரம் நான் தனியே என்னோட மூளை இப்படி கசக்கி இவளுக்கு வந்து கொடுமை கொடுத்துட்டு இருக்கிறேன், ஆனாலே நல்லா இருக்காளே. சொந்த பந்தங்கள், உறவுகள், கூட வேலை பார்க்குறவங்க, வியாபாரத்துக்கு வந்து போட்டியா இருக்கிறவங்க, சுத்து முத்திக்கும்
எதிரிகள் மட்டும் சிறப்பா செழிச்சு வளர்ந்துருக்காங்க. சிம்மம் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்கும். என்ன ஒண்ணு, நம்மளுடைய கண்ணுல தண்ணியை மட்டும் எதிரி காட்டாம சமாளிக்கும். உள்ளுக்குள்ள பத்துறது, எப்ப என்ன நடக்குமோ. கொஞ்சம் நான் உஷாரா இல்லை அப்படின்னா சொடக்கு போடுற நேரத்துக்குள்ள என்னை முடிச்சு விட்டுருவாங்களே. நானு வீழ்றது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனா நான் வீழ்ந்துட்டேன் அப்படின்னாக்க என்னை நம்பிருக்கூடிய என்னுடைய உறவுகள், என் குடும்பம், என்னை சார்ந்தவங்க, என்னோட நட்பு ரீதியா நல்லவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பாதுகாப்புக்கு நான் தானே இருக்கேன். நான் இல்லை அப்படின்னாக்க என்னால ஒரு நிமிஷம் கூட யோசிக்க முடியலையே. இப்படி பயம் மட்டுமே நமக்குள்ள இருக்கு. நான் இல்லைன்னா இது சிறப்பா நடக்குமா, இவங்க ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு வேலையை கொடுக்குறாங்க, இல்லை இவங்க சார்ந்தவங்களும் ஒரு வேலையை செய்யறாங்க அப்படின்னா கூட இவங்களுக்கு வந்து பயமா இருக்கும், அது கரெக்டா நடக்குமா. திரும்ப திரும்ப ரீசெக் பண்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சிம்மராசி. எல்லாரும் இவங்களை பார்த்து பயப்படுற மாதிரி ஒரு தோரணை இருந்தாலும் இவங்களுக்கு சின்ன சின்ன விஷயம் கூட பயம்தான். கரெக்டா நடக்குமா, இது குடும்ப கௌரவத்துக்கு பாத்துக்குமா, குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடுமா, ஆரோக்கிய ரீதியா, உணவு ரீதியா, பொருளாதார ரீதியா, சொந்த பந்தங்களை பாதுகாக்கிறது, இந்த கட்டி காப்பாத்துற ஒரு சாம்ராஜ்யத்துக்கு இவங்க தான் பொறுப்பு. சும்மா சிம்மராசி அரசன் நம்ம சொல்றோம். அரசனுடைய பதவி எப்படி வந்து முள்கிரீடத்தை தலையில வச்ச மாதிரியோ அதே போலதான் சிம்மத்துடைய குடும்ப பொறுப்பும் அப்படிதான் இருக்கும். அந்த வீட்டுல சின்ன பிள்ளையே சிம்மராசியாவே இருந்தாலும் அதுவா தன்னால குடும்பத்துடைய மொத்த பாரத்தையும் எடுத்துக்கும், யார்ட்டையும் கொடுக்காது. அப்படியே கொடுத்தாலும் கூடயே இருந்து பார்த்துக்கும், கரெக்டா பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட இது வந்து குடும்பத்தை மட்டுக்கும் கிடையாது, வெளி உலகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உலகமே செழிப்பா நல்லா இருக்கும்னு நினைக்கிறது தான் சிம்மம். சும்மாவா அதிபதி ராஜான்னு நாம ஏன் சூரிய பகவானை வச்சிருக்கோம்? குணம் அப்படி. நெருப்புல எங்கேயாச்சும் நீங்க வந்து மாசு தூசை பார்க்க முடியுமா? அப்படிப்பட்டவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க. எடுத்தங்காவத்தன்னு பேசுவாங்க, கோபதாவும் பேசுவாங்க. பட் இப்ப பேசக்கூடிய வழிகளை நீங்க பொறுத்துக்கிட்டீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு வந்து துணை நிற்பாங்க. ஆனா இப்ப இவங்க வந்து உங்களுக்கு நல்லது கெட்டதை தெரியப்படுத்தாட்டி விட்டா பின்னாடி நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்ப இவங்களால தாங்க முடியாது. இவங்க கண்டிக்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்க கொடுத்து வச்சவங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா உங்களுக்கே தெரியாத நிறைய கெட்ட விஷயங்களை வந்து இவங்க கண்டுபிடிச்சு சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இப்படிப்பட்ட சிம்மத்திற்கு இந்த நாள். இதோட இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி அந்த தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி இந்த பதிவை பாருங்க. குறிப்பா உங்களால முடிஞ்சதாக கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. வாராகி அம்மனை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க அந்த தெய்வத்துடைய நாமத்தை எழுதும் பொழுது உலகத்துல கூடிய எல்லாரும் பார்ப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் பேர் அதை பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யறதுக்கு நீங்க ஒரு தூண்டுதலா இருப்பீங்க. புரியுதுங்களா? தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸ்ல எழுதி பாருங்க.
நல்லதொரு மாற்றத்தை கண்டிப்பா தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு வந்து கூடவே வர்றதை நீங்க உணர முடியும். ஸோ அந்த வகையில இந்த நாள் சிம்மத்திற்கு நிறைய பேசிட்டோம். விருப்பம் இருந்தா பாருங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தை பத்தி பேச ஆரம்பிச்சோம், ஆண்டவனை பத்தி பேச ஆரம்பிச்சோம் அப்படின்னாக்கா நிறைய போயிடுது. தப்பா நினைச்சுக்காதீங்க. இதோட இன்னைக்கு புதிய முயற்சிகள் சாதகமா முடியும். உடன்பிறப்புகள் வகையில நீ எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். வீண் அலைச்சலும் கொஞ்சம் செலவுகளும் இருக்கும், ஆனா சாதகமா முடியும். மனசுல அப்பப்போ கொஞ்சம் குழப்பம் வந்து போகும், ஆனா இருக்காதுங்க. குழப்பம் வந்து தெளிவாயிடும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பணத்துக்கு குறைவு கிடையாது. நண்பர்கள் வழியில உதவி கேட்டு வருவாங்க. நீங்க அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நேரம், காலம், சூழ்நிலை எல்லாமே சாதகமா தான் இருக்கு. சிலருக்கு தாய் வழி உறவினர்களால தர்ம சங்கடமான நிலை உருவாகும். ஸோ தாய் வழி உறவுக்காரங்கிட்ட கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. குறிப்பா நம்மளோட குடும்ப விவகாரங்களை தெரியப்படுத்தாம பார்த்துக்கோங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, விற்பனை செய்யக்கூடிய சிம்மராசி ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடி லாபத்தை கொண்டு முடியும். மேலும் இந்த நாள்ல வருங்கால திட்டத்துல ஒண்ணு இன்னைக்கு நிறைவேறும். பிள்ளையுடைய தனித்திறமையில கண்டறிவீங்க. சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீங்க. நட்பு வட்டம் விரிவடைது. வியாபாரத்துல சில சூட்சங்களை உணர்ந்து செயல்படுத்த போறீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய ஆலோசனை மத்தவங்க ஏத்துப்பாங்க. உடைய பல நாள் கனவு கூட இன்னைக்கு நனவாகுதுன்னே சொல்லலாம். அதே போல நட்பால நன்மைகள் கிடைக்கும். சொந்தக்காரங்களுக்கு கொடுத்து உதவுவீங்க. பயணங்களால பலன் உண்டு. மதிய நேரத்துக்கு மேல மறக்க முடியாத ஒரு நல்ல சம்பவம் நடக்கும். கூடவே திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு தங்களுடைய திருமண கனவு நிறைவேறும். சுப நிகழ்ச்சிகள் வெற்றிகரமா நடந்து முடியும். மேலும் பெண்களுக்கு இந்த நாள்ல சேமிப்பு உயரும். மனைவி தங்களுடைய கணவர்கிட்ட அன்புக்கு உரியவங்களாக மாறுவீங்க. பொது சேவையில இருக்கிறவங்களுக்கு மக்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய தொழில்ல ஆர்வம் கூடும். பணவரத்து அதிகமாகும். ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் கூடும். ஆன்மீக ரீதியா நீங்க செய்யக்கூடிய வேலைகள் வெற்றிகரமா முடியும். உறவுக்காரங்களால நன்மைகள் உண்டாகும். தம்பதிகள் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. பங்கு சந்தையில லாபம் கிடைக்கும். இதுல அண்டை வீட்டார்கிட்ட நட்புங்கிறது பலப்படுதுங்க. வேலைக்கு போறவங்களுக்கு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உதவிகரமா இருப்பாங்க. உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. பிள்ளைகளால இன்னைக்கு உங்க மனசு வந்து மகிழ்ச்சி அடையுங்க. பெரியவங்களாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு வீட்டுல மதிப்பு கிடைக்கும். உறவுக்காரங்க உதவி செய்வாங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வீங்க. பெண்களுக்கு மருத்துவ ஆலோசனை கிடைக்குங்க. ஸோ ஆரோக்கிய ரீதியா சில முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு இது உதவிகரமா அமையும். மருத்துவ செலவு இன்னைக்கு இருக்கு. வீண் செலவு வந்து பெண்கள் தவிர்க்கிறது நல்லது. மாமியார் வீட்டார்கிட்ட நல்ல உறவு இருக்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அந்யோன்யம் மிகுங்க. சுபகாரியம் கைகூடும். வீட்டுல முக்கியமான ஆவணங்களை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் சிறப்படைங்க. கமிஷன் அதிகமா கிடைக்கும். அதே போல அத்தியாவசிய சேவைகளுமே செலவுகளுமே அதிகமாகுது. சிக்கனம் தேவை. திடீர் பணவரவு இருக்கு. குடும்பத்துல வெளிநபருடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. குறிப்பா உறவுக்காரங்களை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க.
சொந்தக்காரங்க தானே, அவங்க கிட்ட மனசு விட்டு பேசுவோம், இந்த பிரச்சனையை சொல்லுவோம், அவங்க ஒரு நல்ல தீர்வு கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா சூப்பரா தீர்வு கொடுப்பாங்க. இன்னும் உங்க பிரச்சனை அதிகமாகிறதுக்கான வழியை கொடுத்துருவாங்க, பாத்துக்கோங்க. அதே போல விற்பனையாளர்கள், சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய சாதுரியமான பேச்சு விற்பனையே அதிகப்படுத்தும். வியாபாரத்துல உடைய மனைவி உடைய கணவருடைய ஒத்துழைப்பு அதிகமாகும். அதாவது வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்களாக இருந்தீங்கன்னாக்கா மனைவி கிட்ட ஒத்துழைப்பும், இது தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா ஆண்கள், அதாவது உங்களுடைய கணவர்கிட்ட ஒத்துழைப்பும் கிடைக்கும். வீடு கட்ட கடன் வசதி கிடைக்கும். பணம் அப்படிங்கிறது நாலா பக்கம் வரும். காதல் கொஞ்சம் நீ கசக்கும். ஸோ விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. திருமணத்துக்காக காத்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச வரன் அமையும். உத்தியோகத்துல நல்ல பொறுப்பு கிடைக்கும். மாணவர்களுடைய எண்ணங்கள் ஈடேறி வரும். பாதியில முடங்கி கிடந்த கட்டிடம் கட்டக்கூடிய தொழிலு, வீடு கட்டக்கூடிய தொழிலு இன்னைக்கு முழுமையா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல மறுமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் ஈட்ட வாய்ப்பு உண்டு. முயற்சி ரொம்ப அவசியம். பெண்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. தம்பதிகளுக்கிடையே நல்ல புரிதல் உண்டாகும். ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. நண்பர்கள் கூட சுற்றுலா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையிருப்பு அதிகமாகுது. அதுல ஒரு குறிப்பிட்ட தொகையை வீட்டு கடன்களுக்கு கொடுத்துருவீங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மதிப்பு அதிகமாகுது. அரசியல் மற்றும் பொதுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சொல்லுக்கு மதிப்பு கூடுது. இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள் தான். ஆனா கொஞ்சம் மனசை வந்து திடப்படுத்திக்கோங்க. உங்களை பத்தின விமர்சனங்களை வந்துட்டு அதிகமா வைப்பாங்க. எதையுமே கண்டுக்காதீங்க. நீங்க யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுடைய செயல்பாடு என்னங்கிறது தெய்வத்துக்கு தெரியும். நீங்க பயப்பட வேண்டியது தெய்வத்துக்கு மட்டும்தான். அதே போல வண்டி வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் வரும். தொழில் வியாபாரம் செழிப்படையும். கூடவே மேலும் சுப செய்திகள் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய நாள். உங்களுடைய சொல்லுக்கு மரியாதை ஏற்படும். தொழில நேர்மையும் திறமையும் வருமானத்தை அதிகப்படுத்தும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு அதிகமாகுது. வருமானம் உயர்வு உண்டாகுது. வியாபாரத்துல லாபம் பெருகி கையில பணம் பொருளும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்க போகுது. உறவுக்காரங்கிட்ட ஒத்துழைப்பு இருக்கும். தெற்கு திசையிலிருந்து இன்னைக்கு உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இதோட இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, முருகப்பெருமானை வழிபாடு செய்யறத மறந்துடாதீங்க. முருகப்பெருமானையும் வாராகி அம்மனையும் வழிபாடு செய்ய இந்த நாள் உங்களுக்கு நிறைய சிக்கல்களுக்கு தீர்வையும் பண லாபத்தையும் கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல நீங்க ஏன் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும் தெரியுமா? கல்வியில, வேலையில, திருமணத்துல, வியாபாரத்துல, எல்லா துறைகளிலும் நீங்க வெற்றி பெறணும்னாக்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். இல்லம்மா எனக்கு நோய் இருக்கு, கடன் இருக்கு, எதிரியுடைய தொல்லைகள் அதிகம், இந்த மாதிரி துன்பங்கள் இருந்து விடுபடணும்னாக்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். அதே போல முருகப்பெருமானை வழிபாடு செய்வதனால மன அமைதி கிடைக்கும், வாழ்க்கையில ஒரு தெளிவு கிடைக்கும். அதே போல தீய எண்ணங்கள் தடைகள் இருக்கு அப்படின்னாக்கா அதை நீங்குவதற்குமே நீங்க முருகப்பெருமானுடைய அருளை தேடணும். ஒரு செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னாலையும் அந்த தோஷத்துடைய தீய விளைவுகள்ல இருந்து நீங்க பாதுகாப்பா இருக்கணும்னாக்க செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். சோ முருகப்பெருமானுடைய வழிபாடுங்கிறது ஆன்மீக ரீதியாவும் சரி, கலாச்சார ரீதியாவும் சரி, நல்வாழ்வு ரீதியாவும் சரி, மூன்று அம்சங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த வழிபாடு. சோ தனிப்பட்ட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் வேணும்னாக்க முருகன் தான் துணை. முருகா அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா பெரிய மந்திர சொல் தான்.
மனமுருகி வேண்டுங்க. முருகான்னுட்டுனா போதும், வேலும் மயிலும் துணையோட வேலவன் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். இது சத்தியம். இதோட இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துங்க. இது சிம்ம ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம். இதுவே முருகப்பெருமான் இந்த கிரகத்துக்குரிய அதிர்ஷ்ட நிறம்னாக்க சிவப்புங்க. ஸோ சிவப்பு வெள்ளை இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பு. அடுத்த நட்சத்திர பலன்கள் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூணு பேரையும் நம்ம என்ன சொல்லுவோம்? பொதுவா சிம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் இன்னைக்கு விழிப்புணர்வோட செயல்படணும். அதே போல வேலையில கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றி மறையும். கூடவே எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவ பெயர் நீங்க போகுது, அதாவது கெட்ட பெயர் வந்து நீங்கும். அடுத்து பூர நட்சத்திரம். மத்தவங்க கிட்ட பேசுறப்போ பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. திட்டமிட்டு செயல்படுவீங்க. புத ஆதித்ய யோகத்தினால நீ எதிர்பார்த்த பணம் வரும். ஒரு வார்த்தையில சொன்னாக்க இன்னைக்கு நிதானம் வேண்டும். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். வாதங்களை தவிர்த்துக்கோங்க, பொறுமை அவசியம். திடீர் பயணம் ஏற்பட்டு கொஞ்சம் அலைச்சல் வரும். கூடவே உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி கொஞ்சம் சோர்வா உணர்வீங்க. அதே போல கடன் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள்ல மார்க் அடிப்படையில நூத்துக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் சாதகம் தான். மீதி இருக்கக்கூடிய ஐந்து சதவீதம் சும்மா அடி சரி பண்ணிடலாம். வாராகி அம்மனையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செஞ்சுட்டா போது, அழகா சமாளிச்சிடலாம். எதிரிகளை தும்சம் செய்யக்கூடிய அம்பிகையுடைய வழிபாடு பிரச்சனையை சரி பண்ணிக்கும். வெற்றிவேல் முருகனுடைய வழிபாடு மற்ற பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். ஸோ வேலும் மயிலும் துணையோ, வேலவன் துணையோ, அம்மன் துணை. இந்த பதிவையும் தாண்டி இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லார்கிட்டையும் ஒரு பெரிய ரிக்வஸ்ட் ஒன்று வச்சுக்கிறேங்க. நம்ம எல்லாரும் நமக்காக வேண்டுவோம் இல்லையா? அதை தாண்டி இன்னைக்கு ஒரு மாறுதலுக்காக காயத்ரிங்கிறவங்க அவங்களுடைய அப்பாவுக்காக, அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஆன்ஜியோ பண்ண சொல்லியிருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இப்போ டிஸ்சார்ஜ் ஆகிட்டு ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரும்ப ஆன்ஜியோ பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது மேடம், எங்கள் அப்பாவுக்காக வேண்டிக்கோங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக அழுகாதீங்க, உங்க அப்பா பூர்ணமாக குணமாயிடுவாரு, பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டருங்களே சொல்லுவாங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் உங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக, உங்களுடைய அப்பாவுடைய நலம் சீராகுவதற்காக கண்டிப்பா வேண்டிப்போம். வாழ்த்துக்கள். ஒட்டுமொத்த குடும்பமே நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட சிறப்பா இருப்பீங்க.